Energy Times நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். விக்கல் பற்றி நான் இன்றைக்கி வர்மக்கலையில் எப்படி சரி பண்ணுறதுன்ற காட்டுறேன். விக்கலுங்கன்னா சாதாரணமாக விக்கல் வந்துச்சுன்னோம்னா நம்ம எதை சாப்பிடும்போது, நம்ம வேறு ஏதாச்சும் கவனிச்சுட்டு சாப்பிடும்போது விக்கல் வரும். விக்கல் ஏன் வருதுன்னா சரியாக உள்ள அந்த தொண்டையில் சரியாக செரிமானம் ஆகாமல் உள்ள வயிற்றுக்குள்ளே இறங்காதனால விக்கல் வருது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம், ஆறு மணி நேரம், ரெண்டு நாள் மூணு நாள்லாம் விக்கல் வரும். அந்த விக்கலை மாத்திரை கீத்திரை எதுவுமே தேவையில்லை. இந்த வர்மக்கலையை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. விக்கல் வரும்போது இது யூஸ் பண்ணுங்க. விக்கலுக்கான வர்ம புள்ளி இது குருநாடி காலம், சரிங்களா? இந்த மணிக்கட்டு முடிகிற இடம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மணிக்கட்டு முடிகிற இடத்துல இந்த நாடி பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ரெண்டு நாடியை தள்ளி விட்டுட்டு விக்கல் இருக்கிறவங்க ஒரு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் இப்படி அழுத்தி பிடிங்க. அடுத்த வர்மம் பார்த்தீங்கன்னா நேர் வர்மம். இந்த நெஞ்சுக்குழி இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இந்த நெஞ்சுக்குழியை இந்த எலும்பை அழுத்தாமல் கீழ் நோக்கி அழுத்தி மேல் நோக்கி தூக்கணும். கீழ் நோக்கி அழுத்தி இப்படி மேல் நோக்கி. ஒவ்வொரு வர்மமும் எல்லா விதமான வேலையும் செய்யும். என்னடா அதுக்கும் இந்த வர்மம் சொல்கிறாரே, இதுக்கும் இந்த வர்மம் சொல்கிறாரே கேட்காதீங்க. ஒரு வர்மம் நாலு விதமான வேலையும் செய்யும். Energy Times நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு வர்மக்கலை வைத்தியத்தில் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா விக்கல். விக்கல் பற்றி நான் இன்னைக்கு வர்மக்கலையில் எப்படி சரி பண்ணுறதுன்னு காட்டுறேன். விக்கலுங்கன்னா சாதாரணமாக விக்கல் வந்துச்சுன்னோம்னா நம்ம எதை சாப்பிடும்போது, நம்ம வேறு ஏதாச்சும் கவனிச்சுட்டு சாப்பிடும்போது விக்கல் வரும். விக்கல் ஏன் வருதுன்னா சரியாக உள்ள அந்த தொண்டையில் சரியாக செரிமானம் ஆகாமல் உள்ள வயிற்றுக்குள்ளே இறங்காதனால விக்கல் வருது. இப்போ நம்ம சாப்பிடும்போது எப்போ அந்த உணவை நம்ம மதித்து சாப்பிட்டாங்கன்னா விக்கல் வராது. சரி பரவாயில்ல, விக்கல் வந்துருச்சு, ஒரு பத்து நிமிஷத்தில் நின்றுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம், ஆறு மணி நேரம், ரெண்டு நாள் மூணு நாள்லாம் விக்கல் வரும். அந்த விக்கலை சாதாரணமாக வர்மக்கலையில் நிறுத்திடலாம். நீங்கள் மாத்திரை கீத்திரை எதுவுமே தேவையில்லை. இந்த வர்மக்கலையை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. விக்கல் வரும்போது இது யூஸ் பண்ணுங்க, சாதாரணமாக நின்றுரும். ஃபஸ்ட்டு விக்கல் வரும்போது ஏன் வருதுன்னு நான் சொல்லிடுறேன் நான், சரிங்களா? நம்ம சாப்பிட்ற உணவு, நம்ம எது நம்ம ஒருத்தர்கிட்ட நம்ம ஒரு பண்ணாலும் ஒரு நன்றி எதிர்பார்ப்போம். இப்போ ஒருத்தர் வண்டியிலேருந்து போகிறாரு, திடீர்னு கீழே விழுந்துடுறாரு. இப்போ இப்போ கூட இருக்கிறவங்க டக்குன்னு தூக்குறாங்க. அவங்க தூக்கிட்டு அவர் தூக்குனதுக்கு என்ன காசாக நம்ம கேட்குறோம்? அவர் ஒரு வார்த்தை தேங்க்ஸோ நன்றியோ சொல்லும்போது ஆ சரி பரவாயில்லைங்க இருக்கட்டுங்க அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு இந்த கடவுள் நம்ம விவசாயம் மூலியமாக கொடுத்த உணவை நம்ம சமைச்சு சாப்பிடும்போது யாராச்சும் அந்த உணவை கவனிக்கிறோமா சொல்லுங்கள்? உணவை கவனிக்கிறோமா? நம்ம ஒன்று செல்ஃபோன் பார்த்துக்கிட்டு சாப்பிட்றோம், இல்லை எதிரில் யாராச்சும் உட்காந்தாங்கன்னா பேசிக்கிட்டே சாப்பிட்றோம், இல்லை டிவி பார்த்துட்டு சாப்பிட்றோம், இல்லைன்னா எதையோ ஒன்று மனசில் நினச்சிக்கிட்டு பிஸ்னஸையோ எதையோ ஒன்று மனசில் நினச்சிக்கிட்டு சாப்பிட்றோம். அப்படி சாப்பிடும்போது அந்த உணவு நம்ம இந்த உயிர் வாழ்கிறதுக்கான உணவு அது. கடவுள் மாதிரி அந்த உணவை நம்ம மதிக்காதனால உங்களுக்கு எல்லா விதமான வியாதியும் கொடுக்கும். அப்போ விக்கலும் சேர்ந்து, விக்கலும் ஒரு சின்ன வியாதி தான், சரிங்களா? எல்லா விதமான வியாதியும் கொடுக்கும். நம்ம சாப்பிடும்போது ஒரு வாட்டி அந்த உணவுக்கு நன்றி சொல்லிட்டு நம்ம இட்லி சாப்பிட்றோம், இட்லியில் அந்த சாம்பார் தொட்டுவிட்டு சாப்பிட்றோம், இந்த பொரியல் சாப்பிட்றோம், இந்த சாப்பாடு சாப்பிட்றோம், இந்த சாம்பார் சாப்பிட்றோன்ட்டு அதை ருசித்து அதை ர நன்றி சொல்லிவிட்டு அந்த உணவு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியமே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அந்த உணவு சீக்கிரமாக செரிமானமாகி ஈஸி டைஜஷன் ஆகி உங்களுக்கு உடம்ப அவ்வளோ பர்ஃபெக்டாக வச்சுருக்கும். சரிங்களா? விக்கல் அப்போ வராது. இப்போ புரியுதுங்களா? நம்ம சாப்பிடும்போது தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கு சொல்லுங்கள், எந்த ஒரு டிவியோ விளையாண்டுக்கிட்டோ பிடிச்சிக்கிட்டோ ஓடிக்கிட்டோ ஆடிக்கிட்டோ சாப்பிட வேணாம். உட்காந்து ஒரு இடத்துல சாப்பிட்டு பழக்கத்தை பண்ணுங்க. ஹோட்டலில் சாப்பிட்டாலும் தயவு செஞ்சு சாப்பாட்டு உணவை கவனிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் சாப்பிடுங்க. பத்து நிமிஷம் சாப்பிட்டுட்டு அமைதியாக வெளில வந்து அப்புறம் என்ன வேணால் பண்ணுங்க. நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு அந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தான். அந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு தான். நம்ம ஆரோக்கியமாக கண்டிப்பாக இருந்தாகணும். நூறு வருஷத்துக்கு மேலே இருந்தால் தான் ஒரு ஜென்மம் முடியுதுன்னு சொல்கிறாங்க. சித்தர்கள் சொல்லி வச்சது ஏழு ஏழு ஜென்மமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த ஏழு ஏழு ஜென்மன்றது என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்க, ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசில் என்னுடைய கடமெல்லாம் முடிஞ்சு போச்சு, இதோட நான் எனக்கு போனால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்கள் மறுபடியும் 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 பிறந்துக்கிட்டே தான் இருப்பீங்க. அஞ்சு கோடி வருஷமானாலும் பிறந்துக்கிட்டே தான் இருப்பீங்க. ஒரு சித்தர் சொல்லுவார், என்ன சொல்லுவாருன்னா, நம்ம வந்து பாற்கடலோட அதிகமான தாய்ப்பால் குடிச்சிருக்கோம்னு சொல்லுவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பாற்கடல் எவ்வளோ பெரிய பால், அதை விட அதிகமான தாய்ப்பால் குடிச்சிருக்கோம்னா நம்ம அவ்வளோ ஜென்மங்களை எடுத்துக்கிட்டே இருக்கோம்னு அர்த்தம். நம்ம என்னைக்கு கடவுள்கிட்ட போய் சென்றடையிறது, எப்போ முக்தி அடையிறது, அதை பற்றி யாருமே யோசிக்கிறது இல்லை. முக்தி அடைகிறது நம்ம முதல் வழி என்னன்னா ஏழு ஏழு ஜென்மம் இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஒரு ஜென்மங்கிறது நூறுலேருந்து நூற்றி இருபது வருஷம் ஒரு ஜென்மம் உயிர் வாழணும், ஆரோக்கியமாக வாழணும். அப்படி வாழும்போது அதே மாதிரி ஏழு ஜென்மங்கிறது என்னைக்கு நம்ம நூறு வருஷத்தை கம்ப்ளீட் பண்ணுறோமோ அன்றைக்கி தான் ஒரு ஜென்மம் முடியுது. நம்ம ஐம்பது வயசுலேயோ எண்பது வயசுலேயோ சாகிறதெல்லாம் ஒரு ஜென்மம் கண்டிப்பாக முடியாது. மறுபடியும் மறுபடியும் நம்ம பிறந்துக்கிட்டே தான் இருப்போம். சரிங்களா? ஒரு ஜென்மம் முடிக்கிறதுக்கு நம்ம நூறு வருஷம் உயிரோடு வாழணும். அந்த நூறு வருஷம் உயிரோடு வாழணும்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த அவசர உலகத்தில் முடியாதுன்னு சொல்லாதீங்க. நம்மளாக பார்த்து அதை அவசர உலகமாக பண்ணி வச்சுருக்கோம். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, சாப்பிடும்போது தயவு செஞ்சு உணவை கவனித்து சாப்பிடுங்க. கண்டிப்பாக ஆரோக்கியத்தை கொடுக்கும். அப்போ எந்த விதமான வியாதியும் வராது. அந்த வியாதியில் ஒன்று தான் விக்கல். அந்த விக்கலை சரி பண்ணுறது என்னன்றது இந்த வர்மக்கலை மூலியமாக உங்களுக்கு நான் காட்டுறேன் நான். சரிங்களா? வாங்க பார்க்கலாம்.
விக்கலுக்கான வர்ம புள்ளி எங்கே இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இது குருநாடி காலம், சரிங்களா? இந்த மணிக்கட்டு முடிகிற இடம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மணிக்கட்டு முடிகிற இடத்துல இந்த நாடி பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ரெண்டு நாடியை தள்ளி விட்டுட்டு இப்படி அழுத்தி பிடிக்கணும். விக்கல் இருக்கிறவங்க ஒரு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் இப்படி அழுத்தி பிடிங்க, தானாக விக்கல் நின்றுடும். எவ்வளோ நாள் விக்கலாக இருந்தாலும் சரி, ரெண்டு வர்ம புள்ளியை காட்டுறேன், ரெண்டு வர்ம புள்ளியும் பிடிச்சிக்கோங்க, விக்கல் உங்களுக்கு தானாக நின்றுடும், சரிங்களா? இது குருநாடி காலம். இது இந்த வர்ம புள்ளி கரெக்டாக பாருங்கள். இந்த மணிக்கட்டு, மணிக்கட்டுலேருந்து ஒரு விரல் கீழே இந்த நாடி பார்ப்பாங்க இப்படி. அந்த நாடி பார்க்குற இடத்துல முதல் நாடியில் இந்த ரெண்டு நாடியை தள்ளி விட்டுட்டு அழுத்தி இப்படி பிடிச்சிக்கணும். அப்படி ரெண்டு கையிலுமே இருக்குது, இந்த கையிலையும் பிடிச்சிக்கலாம், இந்த கையிலையும் பிடிச்சிக்கலாம். இந்த கையில் நல்லா பெட்டராக இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? அப்புறம் அடுத்த வர்மம் பார்த்தீங்கன்னா நேர் வர்மம். இந்த நெஞ்சுக்குழி இங்கே இருக்குது பார்த்தீங்களா? பாருங்க, இந்த நெஞ்சுக்குழி இருக்குது பார்த்தீங்களா? இந்த நெஞ்சுக்குழியை இந்த எலும்பை அழுத்தாமல் கீழ் நோக்கி இப்படி அழுத்தி மேல் நோக்கி இப்படி தூக்கணும். கீழ் நோக்கி அழுத்தி மேல் நோக்கி தூக்கணும். கீழ் நோக்கி அழுத்தி இப்படி மேல் நோக்கி தூக்கணும். இது வந்து நேர் வர்மம். இது விக்கலை உங்களுக்கு நிறுத்தும். உங்களுக்கு ஒவ்வொரு வர்மமும் எல்லா விதமான வேலையும் செய்யும். என்னடா அதுக்கும் இந்த வர்மம் சொல்கிறாரே, இதுக்கும் இந்த வர்மம் சொல்கிறாரே கேட்காதீங்க. ஒரு வர்மம் நாலு விதமான வேலையும் செய்யும் உங்களுக்கு, சரிங்களா? இப்போ நம்ம வர்மக்கலை எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நான் சேலத்தில் இருக்கேன், முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இங்கே வந்து வர்மக்கலை வந்து தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எல்லா வர்ம புள்ளிகளுமே உங்களுக்கு எளிமையான முறையில் எல்லாம் ஃபுல் சிலபஸோட ஏழு சிலபஸ் இருக்குது. சில சித்த ரகசியங்கள் இருக்குது. அதோடு சேர்த்து உங்களுக்கு நீட்டாக உங்களுக்கு நான் உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். ப்ராக்டிக்கல் கிளாஸ் தான், ரெண்டு நாள் கிளாஸு எல்லாமே கவர் பண்ணிடுவேன். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வர்ம புள்ளிகளையும் கவர் பண்ணிடுவேன். தட்டு வர்மம் பதினாலு வர்மங்களையும் கவர் பண்ணிடுவேன். மசாஜ் வர்மம் இருபத்தி ரெண்டு தலை மசாஜ் வர்மம் கவர் பண்ணிடுவேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் எண்ணெய் தேய்க்கிற முறையும் நீட்டாக எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன், சரிங்களா? யாருக்காச்சும் விருப்பம் உள்ளவங்க, இது இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க மட்டுமே சேலம் வந்து கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க, டைரக்ட் கிளாஸ் தான் வரணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க தயவு செஞ்சு கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்னை தொடர்பு கொண்டு டீட்டெயில்ஸ் கேட்டுக்கிட்டு கண்டிப்பாக வந்து வர்மக்கலையை குடும்பத்தில் ஒருத்தர் கற்றுக்கோங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.